மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஷார்ட்கட்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். பட் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. பட் இப்போ கண்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஷார்ட்கட் ஏன் சார் போடவே மாட்டீங்க, என்ன சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்கங்கிறத தாண்டி நம்ம கொடுக்க வேண்டியன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அது கரெக்டாக முடிக்கணும், முடிச்சே ஆகணும் தான். அதனால் என்ன, எப்படியாவது ரெண்டு ஷார்ட்கட் மூணு ஷார்ட்கட் கூட சேர்த்து போட்டு கூட எப்படியாவது அந்த ஹண்ட்ரட் டேஸ் ஷார்ட்கட்டை கொஞ்சம் விரைவில் இந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே, நான் ஏப்ரல் மாதத்துக்குள்ளேயே, எப்படி ஏப்ரலுக்குள்ளேயே எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் அது எப்படியாவது ஏப்ரலுக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். அது கண்டிப்பான முறையில் திங்கக்கிழமை இருந்தே அந்த ஹண்ட்ரட் டேஸ் ஷார்ட்கட்டை வந்து ஸோ வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். இந்த ஹண்ட்ரட் டே ஹண்ட்ரட் ஷார்ட்கட்டை பொறுத்தளவுக்கு வீடியோஸ் கொடுக்குறோம்ல, கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கதை, அந்த முக்கியமான ஒரு கதையை சொல்லி அந்த கான்செப்டை சொல்லி சொல்கிற மாதிரியும், மேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸ்னால் அந்த பயிற்சி கணக்கு இருக்குல்ல அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற மாதிரியும், இப்போ சயின்ஸ்னு எடுத்துக்காங்க, அந்த புது புக்கில் ஏதாவது கான்செப்ட் இருந்தாலோ அண்டு அதர்வைஸ் வேறு என்ன கான்ஸ்டியூஷன் இருந்தால் ஒரு வெங்கடேசன் சார் புக்கில் இருக்கிற முக்கியமான விஷயங்களாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி இருக்குன்னு வச்சுக்கோங்க, புதிய புத்தகத்தில் ஜாக்ரஃபி எந்த மாதிரி இருக்குது அந்த ஓரியன்டாகவும், அதாவது ஹண்ட்ரட் டே ஹண்ட்ரட் ஷார்ட்கட்னா கொஞ்சம் வித்தியாசமான முறையிலையும் அதை கொஞ்சம் பயனளிக்கும். அதாவது ஒன்று கொடுக்குறோம்னா இப்போ ஹண்ட்ரட் டே ஹண்ட்ரட் ஷார்ட்கட்னா அது உங்களுக்கு வந்து ஒரு நூறு ஷார்ட்கட் பார்க்கும்போது அதில் ஒரு நாற்பது ஷார்ட்கட் உங்களுக்கு கொஸ்டினில் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அதுதான் மெயின். இப்போ நூறு நாள் நூறு ஷார்ட்கட் கொடுத்தேன், ஆஹா சூப்பர் நான் சாங் கொடுத்துட்டேன், ஆ சூப்பர்ப்பா, தேங்க்யூப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கப்பான்னு போகிறத தாண்டி அந்த நூறு ஷார்ட்கட்டில் நாற்பது கொஸ்டினாவது உங்களுக்கு வர்ற மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் எப்படி இருக்கும். நாளைக்கு நீங்கள் எக்ஸாம் ஹாலில் கூட ஒரு செகண்ட் நினைப்பீங்கல்ல, பரவாயில்ல இந்த ஷார்ட்கட் கொடுத்தது நல்லதாயிருச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அதுக்கான அந்த இதுக்கான முயற்சி தான் எடுக்கிறேன். ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா ஷார்ட்கட் என்னென்ன கொடுக்க போகிறேன்னு நான் ஷெட்யூல் எழுதிடுறேன். எழுதி வச்சு தான் அந்த வட்டம் பண்ண போகிறேன். மொதல் எப்படி செய்வேன்னா டக்குன்னு அந்த பிடிஎஃப் வச்சுருப்பேன், அப்படி டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த தடவை அப்படி செய்யலை, பிளான் எழுதியே வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் எழுத வேண்டியது இருக்குது. ஃபுல்லாக எழுதி இந்த சென்னாரில் இந்த ஒர்க்கை முடிக்கிறேன். முடிச்சுட்டு உங்களுக்கு திங்கக்கிழமை இருந்து நூறு நாள் நூறு ஷார்ட்கட் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்காங்க, கரெக்டாக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க கண்டிப்பான முறையில். Thank you thank you all. Suppose இப்போ தினமும் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லலை, இப்போ திங்கள் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை செவ்வாய்க்கிழமை நான் கொடுக்கனா கூட புதன்கிழமை உறுதியாக கொடுத்துருவேன். ஒரு நாள் கேப் விட்டால் கூட ஒரு நாளில் கண்டிப்பாக கொடுத்துருவேன். அந்த மாதிரி இதில் தான் இருக்கேன். சப்போஸ் செவ்வாய்க்கிழமைக்கு கொடுக்காதனால புதன்கிழமை சேர்த்து கூட கொடுத்துருவேன். So thank you thank you to all. So இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்காங்க. Thank you thank you to all, always thank you thank you. உங்களுடைய சப்போர்ட் எப்பயுமே இருந்தால் கண்டிப்பான முறையில் நல்லது பண்ணலாம். Thank you thank you to all.